விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதுகாப்பு இப்போது கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம் அவரினுடைய ரகசிய பாதுகாப்பு படையினுடைய ஒரு அங்கத்துவராக தன்னை அடையாளப்படுத்தி போலியாக அவருடைய வாகனத்துக்கு அருகிலேயே கைவிலங்கோடு வருகை தந்து இப்போது கை துப்பாக்கியோடு சேர்த்து வசமாக சிக்கியிருக்கிறார் ஒருவர். அதுவும் குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஒரு போலீஸ் உத்தியோகத்தர், நியூயார்க் போலீஸ் திணைக்களத்திற்கு சொந்தமான ஒரு தலைமை நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே,
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. Australia, U A E, Canada, U S A, U K மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றைய டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பின பணம் அனுப்பிட டப்பின idea tap tap send.
Melvin இங் என்று சொல்லக்கூடிய அந்நாட்டினுடைய ஒரு போலீஸ் அதிகாரி தான் இவ்வாறு இப்போது மிக முக்கியமான நடவடிக்கைக்குள்ளாகி இருக்கிறார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அவர் தன்னுடைய பதவியையும் இழந்திருக்கிறார். குறிப்பாக N Y P D, New York police department என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், நியூயார்க் போலீஸ் திணைக்களத்தினுடைய அதாவது ஃபெடரல் போலீஸ் நிலைய அதிகாரியாக இருக்கக்கூடியவர் தான் இவர். இவர் குறிப்பாக அந்த என்ஒய்பிடியினுடைய அதாவது ஜேட் சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடியவர் என்பதுதான் மிக முக்கியமானது. அதாவது ஒரு மிக முக்கியமான ஒரு விளையாட்டு நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது அமெரிக்காவிலே. அந்த நிகழ்விலே பங்கேற்பதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய மூத்த மகளான கேரோடு மிக முக்கியமான அந்த விமான பயணத்தின் மூலமாக அவர் அங்கு வருகை தந்திருக்கிறார். பொதுவாக அமெரிக்க ஜனாதிபதி வருகின்ற போது அவருடைய ரகசிய பாதுகாப்பு பிரிவினர் மிக முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். அமெரிக்க ஜனாதிபதியினுடைய வருகை என்கின்ற போது அது எதிரிகளினுடைய ட்ரோன் தாக்குதல் மற்றும் ஸ்னைப்பர் தாக்குதல் மற்றும் ஏதேனும் குண்டு வெடிப்புகள் போன்ற அனைத்துக்கும் பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு அவைகளிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுகிறார் என்ற உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட பிறகுதான் அங்கு அவர் வருவார். ஆனால் இந்த அளவு பாதுகாப்புகள் இருக்கக்கூடிய அங்கு ஏற்கனவே இலத்திரனியல் உபகரணங்களை சோதிப்பதற்கு வாயில் நுழைவாயிலில் கூட பல அதாவது ஸ்கேனர்கள் உள்ளிட்ட பலவைகள் இருக்கும். ஆனாலும் அவைகள் அனைத்தையும் தாண்டி அதாவது விடுமுறை பெற்றிருந்து அந்த விடுமுறையிலே அதாவது விடுமுறை பெற்றிருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய குறித்த நபர் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அந்த பாதுகாப்பினுடைய ரகசிய தன்மைகளினுடைய சில பகுதிகளை மாத்திரம் பெற்றுக்கொண்டு கைத்துப்பாக்கி மற்றும் விலங்குகளோடு அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய வாகனத்திற்கு அருகிலேயே வந்து விட்டிருக்கிறார். என்ன நோக்கத்திற்காக வந்தார் என்பது தெரியவில்லை. இதனை அமெரிக்காவினுடைய பா ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தெரியாத அளவுக்கு அவர் வந்திருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய விடயமாக இருக்கிறது. அதன் பிறகு ஆடையும் அதனை ஒத்த ஆடையை தான் அணிந்திருக்கிறார். அவருடைய கைத்துப்பாக்கி தவறி விழுந்திருக்கிறது. அதனை தொடர்ந்து தான் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் இவர் யார் என்று பார்த்திருக்கிறார்கள். அப்போதுதான் இவர் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அதிகாரி போன்ற வேடமிட்டு வந்திருக்கக்கூடிய ஒருவர் என்பது தெரிந்திருக்கிறது. பிறகு அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டு இப்போது அவர் மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது அவருக்கு இதன் பிறகு சம்பள மற்ற பணியிடை நீக்கம் தான் செய்யப்பட்டிருக்கிறார். அதனை தொடர்ந்து எதிர்கொள்கின்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து அவர் வேலையிலிருந்து நிறுத்தப்படுவாரா, முற்றாக நீக்கப்படுவாரா என்பது தெரிய வரும். இப்போது அமெரிக்க ஜனாதிபதியினுடைய பாதுகாப்புக்கு அந்த நாட்டினுடைய ரகசிய பாதுகாப்பு அமைப்பினுடைய உத்தியோகத்தராகவே வேடம் போட்டு வந்தவரை அந்த உத்தியோகபூர்வ அமைப்பினுடைய உத்தியோகத்தர்களுக்கு கூட அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை என்றால் உண்மையிலேயே எதிரி ஒருவர் வந்திருந்தால் எப்படி அடையாளம் கண்டுகொள்வார்கள் என்பது தெரியவில்லை. இப்போது அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு மிக முக்கியமாக ஏதோ ஒரு இடத்தில் கரிசனை கொள்ளப்படவில்லை என்பது அங்கே புலப்படுகிறது. ஆகவே இந்த விடயம் தெரிவுறுத்துகின்ற மற்றொரு விடயம் இருக்கிறது. அதுதான் அமெரிக்க ஜனாதிபதி என்னதான் சொன்னாலும் அவர் பல தரப்பட்ட கோணங்களில் பாதுகாப்பு எதிர்நோக்குகிறார். அதன் மற்றொரு வடிவமான இந்த பெடரல் போலீசாரினுடைய நடவடிக்கை என்பது கூட மிக முக்கியமாக இப்போது பேசப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதியை நோக்கி அவர் வருகை தந்தது ஏதேனும் அசம்பாவித செயல் ஒன்றினை நடாத்துவதற்கா, அல்லது ஒரு தானும் அமெரிக்க ஜனாதிபதியின் ஒரு உத்தியோகத்தர் என்பதனை காட்பி காண்பிப்பது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்துவதற்கா என்பது தொடர்பிலெல்லாம் இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அவை விசாரணைகளின் முடிவில் வெளிவருகின்ற தகவல்களை வைத்துத்தான் இது என்ன நிகழ்வு என்பதனை ஊகிக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.